முப்பத்தி மூணு அடி ஒற்றைக்கல் சிவலிங்கம், ரெண்டாயிரத்தி நூறு கிலோமீட்டர் பயணமா? இது சாதாரண செய்தி இல்ல. தமிழ்நாட்டோட பெருமை இப்ப பீகார் வரைக்கும் போகுது. இந்த பிரம்மாண்ட சாதனை எப்படி சாத்தியமாச்சுன்னு அடுத்த அறுபது வினாடியில பாருங்க. இப்போ எல்லாரும் பேசிக்கிற ஒரே விஷயம் பீகார்ல கட்டப்படுற விராட் ராமாயண கோவில். அதுல தான் உலகிலேயே உயரமான முப்பத்தி மூணு அடி சிவலிங்கத்தை நிறுவ போறாங்க. ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? அந்த சிவலிங்கம் செய்யப்பட்டது நம்ம மகாபலிபுரத்துல. லோகநாதன் சேதுபதி டீம் தான் முன்னூத்தி ஐம்பது டன் எடையுள்ள ஒரே கிரானைட் கல்லுல இத பிரம்மாண்டமா செதுக்கியிருக்காங்க. இந்த லிங்கத்துல ஆயிரத்தி எட்டு சின்ன லிங்கங்கள் செதுக்கியிருக்காங்கன்னா அதோட கலை நுட்பம் எப்படி இருக்கும்னு பாருங்க. அதோட எடை மட்டும் இருநூத்தி பத்து டன். இந்த லிங்கத்தை மகாபலிபுரத்திலிருந்து பீகார்ல இருக்கிற கிழக்கு சம்பரான் வரைக்கும் கொண்டு போக தொண்ணூத்தி ஆறு சக்கரங்கள் கொண்ட ஸ்பெஷல் ட்ரெய்லர் பயன்படுத்தியிருக்காங்க. ஒரு இன்ஜினியரிங் அதிசயம் இது. நம்ம தமிழ்நாட்டு மண்ணோட உழைப்பு ரெண்டாயிரத்தி நூறு கிலோமீட்டர் பயணத்துல பல ஊர் வழியா போயிட்டு இருக்கு. இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நாள் ஆகும்னு சொல்றாங்க. இதோட செலவு மட்டும் கிட்டத்தட்ட மூணு கோடி ரூபா. அடாடா! பீகார்ல ஆயிரத்தி எண்பது அடி நீளம் கொண்ட அந்த கோவில் மையத்துல நம்ம லிங்கம் நிக்க போகுது. ஏற்கனவே கன்னியாகுமரியில இருக்கிற செங்கல் மகேஸ்வரர் சிவலிங்கம் தான் உயரமானது. ஆனா இது ஒற்றை கல்ல செதுக்கப்பட்ட மிகப்பெரிய லிங்கம்ங்கிற பெருமைய தட்டிட்டு போகுது. இது தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச மிகப்பெரிய மரியாதை. முப்பத்தி மூணு அடி ஒரே கல்லுல செதுக்க பத்து வருஷம் உழைச்சிருக்காங்க. இது வெறும் சிலை இல்ல, நம்ம சிற்பக்கலையோட பிரம்மாண்ட சாட்சி. உலகமே தமிழனோட திறமைய பாக்குது. விராட் ராமாயண கோவிலோட பிரதான பணிகளை இந்த சிவலிங்கம் நிறுவனதுக்கு அப்புறம் இன்னும் வேகம் எடுக்கும்னு சொல்றாங்க. நம்ம தமிழ் சிற்பிகளின் இந்த உலக சாதனை பயணத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. நம்ம ஊரு பெருமைய கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. முன்னூத்தி ஐம்பது டன் ஒற்றைக்கல், மறக்காதீங்க.